ஆ சரி வா, வாமா.
ஆ, லைக்
குதிமா, நல்லா குதிமா.
சொல்லிட்டு ஸ்பெல்லிங் சொல்லுங்க.
I K E like.
Ah, very good.
Very good.
Next
பண்ணலாம். நெக்ஸ்ட் என்ன?
next word word சொல்லுங்க madam.
Can. C A N, can. எங்க இருக்கு பாரு. Can. C A N.
C A N can.
C A N, can.
Can. Clap பண்ணுங்க எல்லாரும். நெக்ஸ்ட்டு
Big எங்க இருக்கு? Big. B I G, big.
E I
எல்லாருமே கால் பண்ணிட்டீங்க நம்ம டீம்ல இருந்து.
பிக்னு எழுதலையோ?
பிக் இதில். ஆ,
சரி, for. F O R, for.
Next யார்? Small children.
F O R, for.
Hello, நான் ஜாயின் ஆயிட்டேங்க, லைன்ல தான்
F O R for.
Ah, very good. Next, come. C O M E, come.
தெரியல, யாரு இல்லைன்னு சொன்னா எனக்கு கேட்கவே இல்லை இங்க சவுண்ட்ல.
Ah, next, go. Go, G O, go.
O go.
Very good. Next யாரு?
பாக்கலையா?
போயிட்டியா நீ? வா நீ. And, A N D, and. எங்க இருக்கு? A N D, and.
A N D and.
Okay, next வா. அட், ஏ டி எங்க இருக்கு? At, A T, at. A T.
A T.
First one. A T, at.
மேலே பாரு, மேலே மேலே.
மேல பாருமா, A T.
At, A T, at. Ah,
Next வா. On. O N, on.
O N on.
O N, on.
O N on.
Very good.
Very good. அடுத்து for. F O R, for. Where is it? For. F O R, for.
F O R
Very good.
Very good. Next, to. T O, to எங்க இருக்கு? டூ எங்க இருக்கு? T O, வாமா. T O, two. Okay okay ஒரு நெக்ஸ்ட் வாமா. Go, G O, go. G O, go. Ah, okay, right. No, N O, no. எங்க இருக்கு? வா. நோ, என் ஓ இங்க இருக்குடா. என் ஓ, ஓடி வா. N O, no.
Very good.
Ah, do. D O, do. Next வா. Do, D O, do. இங்க இருக்கு பாரு. Do, D O, do. வேற என்னமா? ஆ, ஆம். ஏ எம், ஆம். மேல இங்க இருக்கு பாரு. ஏ எம், ஆம். வராதவன் யாரு?
A A M ஆ. வேற என்ன?
இது என்னது? லெட்டர்ஸ். இது வந்து சைடு வேர்ட்ஸ். இது என்னது? அதை தான் சைடு வேர்ட்ஸு தான் இங்கே எழுதியிருக்கோம். நீங்கள் அந்த வேர்டை தான் நீங்கள் என்ன ஃபைண்ட் அவுட் பண்ணி எல்லாம் ஜம்ப் பண்ணுறது, புரியுதா? இது வந்து ஒரு விதமான விளையாட்டு. இதில் விளையாட்டுலேயே நீங்கள் என்ன கற்றுக்குறீங்க? வேர்ட்ஸ். என்ன வேர்ட்ஸ் கற்றுக்குறீங்க? Side word. இப்போ என்னென்ன வேர்ட் பார்த்தோம் சொல்லுங்கள் எல்லோரும் கோரஸா.
A A go go at. ஆ,
யாராச்சும் ஒருத்தர் சொல்லுங்கள். நீ சொல்லுமா.
அம்மா, இதை சொல்லுமா, நீ சொல்லு. நான் இங்கே பா காட்டுறேன், அப்படியே பார்த்து சொல்லுமா.
Like
ஆ,
யார் படிப்பா? நீ படிப்பியா? அப்படியே பார்த்து சொல்லு.
come, go and up and and in big like.
Clap பண்ணுங்க எல்லாரும்.
அம்மா, இங்கே ஒரு கண்ணா.